ஸ்கூலில் மாறுவேட போட்டி இருக்குன்னு சன்சி நார்த் இந்தியன் கேர்ள் மாதிரி காலையில் ரெடியாகி போனாள்ல, அவ்வளோ மேக்கப் போட்டுக்கிட்டு போனாலுங்க. ஸ்கூல் ஃபங்க்ஷன் கூட முடியலையம்மா, ஸ்கூல்லேருந்து கால் பண்ணிட்டாங்க, சன்சிக்கு பயங்கரமாக காய்ச்சல் அடிக்குது, வந்து கூட்டிகிட்டு போங்க அப்படின்ட்டு நானும் வந்து போய் பாப்பா கூட்டிகிட்டு வரலான்ட்டு கிளம்பிட்டேன். இது என்ன டிசைன்னு எனக்கே தெரிய மாட்டேங்குதுங்க. எக்ஸாம் வந்தால் போதும் காய்ச்சல் வந்துடுது, ஏதாவது ஃபங்க்ஷன் வந்தால் போதும் காய்ச்சல் வந்துடுது, வீட்டில் ஃபங்க்ஷன்னாலும் சரி கா ஸ்கூலில் ஃபங்க்ஷன்னாலும் சரி காய்ச்சல் வந்துடுது. நானும் போயிட்டு அப்படியே கூட்டிகிட்டு வந்துட்டேன். ஸ்கூல் பேக்கெல்லாம் கொண்டு வந்து வீட்டில் வச்சுட்டு வா உடனே போய் ஒரு ஊசி போட்டுக்கிட்டு வந்துடலாம் அப்படின்ட்டு ரெண்டு பேரும் வந்து பார்த்திங்கன்னா கிளம்பிட்டோம் ஹாஸ்பிட்டலுக்கு. ஹாஸ்பிட்டல்லேருந்து வர்ற வழியில் அப்படியே கொஞ்சம் ஃப்ரூட்ஸும் வாங்கிட்டு வந்தேன். ஃபஸ்ட்டு அவளை கூட்டிகிட்டு வந்து படுக்க வச்சுட்டு கொஞ்சமாக அரிசியை வறுத்து கஞ்சி வச்சு கொடுத்துட்டு நீ நல்லா படுத்து ரெஸ்ட் எடு, தூங்கி எந்திரிச்சா தான் காய்ச்சல் வந்து சரியாகும்னு அவளை தூங்க வச்சாச்சு. வாங்கிட்டு வந்த ஃப்ரூட்ஸ் எல்லாம் அப்படியே எடுத்து வச்சுட்டேன். பனங்கிழங்கு இப்போ சீசன் போல் இவ்வளோ நாளாக எங்கேயும் கடையிலெல்லாம் பார்க்க முடியல. இப்போவெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா விற்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்படியே ஒரு கட்டு வாங்கிட்டு வந்தேன். அதை அப்படியே லைட்டாக தண்ணி ஊற்றி உப்பு போட்டு வேக வச்சுட்டேன். சாயந்தரம் ஈவினிங் ஸ்நாக்ஸ்க்கு சுகஸ்திக்கும் எனக்கும். எக்ஸாம் டைமிங்கில் சன்சிக்கு காய்ச்சல் வரதை சொல்லியிருந்தப்ப சில பேர் சொல்லியிருந்தீங்க இது எக்ஸாம் டைமில் வர்ற எக்ஸாம் ஃபீவர்னு. இது ஃபங்க்ஷன் வந்தாலும் எப்படி காய்ச்சல் வருதுன்னு எனக்கு புரியவே மாட்டேங்குது. பயந்துக்கிறாளா இல்லை எதனாலேன்னு உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சால் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.